வடமாகாண மீன்பிடி அபிவிருத்திக்கான இணை முகாமைத்துவ செயற்பாட்டின் ஆரம்ப விழா வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம், வடமாகாண மீன்பிடி அமைச்சு மற்றும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள டில்கோ ஹோட்டலில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அனந்தி சசிதரன் இதனை குறிப்பிட்டுள்ளார். போதை வஸ்து பாவனை வடக்கை நோக்கி வரும்போது கடற்படையினர் என்ன செய்கின்றார்கள் என்றும் இதற்கு யார் உடந்தையாக இருக்கின்றார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தொண்ணூறாம் ஆண்டு இடப்பெயர்வு எல்லோரையும் போராட்டத்திற்கு ஒரு பக்கம் அனுப்பிவிட்டது. முக்கியமாக காங்கேசந்துறை, மயிலிட்டி, பலாலி இந்த பக்கங்களில் என்னுடன் படித்த பெரும்பாலான இளைஞர்கள், யுவதிகள் போராட்டத்திற்கு சென்று இன்று அவர்கள் மாவீரர்கள் ஆகிவிட்ட நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். இந்திய இராணுவம் வந்தபோது கூட அந்த காங்கேசந்துறை மயிலிட்டி கடற்பரப்பில் எத்தனையோ பேர் சுடப்பட்டதும் பெண்கள் வன்புணர்வுக்கு ஆக்கப்பட்டதையும் கூட நான் பார்த்து இருக்கின்றேன். மிகவும் ஒரு மோசமான நிலைமையைத்தான் அவர்கள் அன்றும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காங்கேசந்துறை, பலாலி இந்த மயிலிட்டி பிரச்சனைகளை கதைப்பது போன்ற எல்லா இடங்களிலுமே கரையோரம் முழுவதும் கடற்படையினருடைய கட்டுப்பாட்டில் கீழ் இருக்கிறது. இந்த பிரதேசம் எல்லாம் விடுபட வேண்டும். ஏனென்றால் கடற்தொழில் செய்கின்ற தொழிலாளிக்கு கடற்தொழில் தான் தெரியும். அவரை கொண்டு வந்து நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டில் இருந்து முகாம்களில் இருத்திவிட்டு கூலி வேலைக்கு விட்டிருக்கின்றோம். நான் ஒரு பிள்ளையை கேட்டேன், நீங்கள் தம்பி நீ எந்த இடம்னா தன்னுடைய முகாமின் பேரை சொல்லிச்சுது அந்த பிள்ளை. விடுதலை புலிகளுடைய காலத்தில் எங்களுடைய பிரதேசங்களுக்கு உள்நுழையாத போதை வஸ்து பாவனைகள் எல்லாம் இன்று எங்களுடைய முழு இடங்களும் கடற்படையின் ஆக்கிரமிப்புக்குள் இருக்கின்றது. அப்ப இந்த கடற்படையினர் என்ன செய்கின்றார்கள்? ரோந்து நடவடிக்கை செய்கின்றார்கள் என்றாலும் எவ்வாறு இவ்வாறான போதை வஸ்துக்கள் எங்களை நோக்கி வருகின்றது?